வணக்கம், என் பெயர் இலக்கியா. பிரெஞ்சு காதல் மொழி, உருது கவிதை மொழி, ஆங்கிலம் சட்ட மொழி, ஆனால் அன்னை தமிழோ பக்தி மொழி. காரணம், மற்ற மொழிகளில் பாடியவர்கள் எல்லாம் இறைவனுக்கு பின்னால் சென்றார்கள். தமிழில் பாடியவர்க்கு பின் இறைவனே சென்றான். என் தாய் தமிழுக்கு என் முதல் வணக்கம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மனிதநேயம். எது மனிதநேயம்? யாரென்று அறியாத ஒருவர் அழும்போது காரணமே இல்லாமல் நம் கண்களும் கசியுமாயின் அதுதான் மனிதநேயம். உதவுவது மட்டும் மனிதநேயம் அல்ல, பிறர் உணர்வை புரிந்து கொள்வதும் மனிதநேயம்தான். ஆயிரம் விடுமுறை வந்தாலும் அம்மாவின் சமையலறைக்கு விடுமுறையே கிடையாது. அன்னையை பார்த்து நீ கொடுத்த உணவெல்லாம் பிடித்த உணவாக இருக்கிறது என்று சொல்லும் பொழுது அங்கே வாழ்கிறது மனிதநேயம். உன்னை பற்றியே யோசித்து உழைக்கும் உன் தந்தையை பார்த்து உன் வியர்வை துளியில் தான் என் வேர்கள் வளர்கிறது என்று சொல்லும் பொழுது அங்கே வாழ்கிறது மனிதநேயம். காற்று வீசும் திசையில் தான் காகிதம் பறக்கும், கருணை உள்ள இதயத்தில் தான் கடவுளும் இருக்கும். காற்று வீசும் திசையில் தான் காகிதம் பறக்கும், கருணை உள்ள இதயத்தில் தான் கடவுளும் இருக்கும். மனிதநேயம் மறந்தாலே, மனிதநேயம் மறந்தாலே மண்ணிலே இம்மண்ணிலே மனித இனம் அழியுதடா தன்னிலே உலகம் தன்னிலே. அண்மையில் ஒரு சம்பவம். கேரளாவில் ஒரு வாழைத்தோப்பில் யானை புகுந்து வாழை மரங்களை எல்லாம் நாசம் செய்தது. ஆனால் ஒரே ஒரு மரம் மட்டும் எஞ்சி இருந்தது. அருகே சென்று பார்த்தபோதுதான் அதற்கான காரணம் புரிந்தது. அந்த மரத்தில் ஒரு குருவி கூடு கட்டி குஞ்சு பொரித்திருந்தது. ஆக இனத்தை கடந்து உயிர்களை நேசிப்பதில் இருக்கிறது மனிதநேயம். மனிதனுக்கும் மிருகத்திற்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். தேவையறிந்து தேடி செல்வது மிருகம், தனக்கு எது தேவை என்றே தெரியாமல் தேடி அலைபவன் மனிதன். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றார். அது மட்டுமா, கையை வீசி நடந்தால் காற்றுக்கு வலிக்கும் என்று தன் கையை சட்டை பையில் வைத்து நடந்தார் வள்ளலார். ஆக காற்றுக்கு கூட வலிக்கக்கூடாது என்று எண்ணும் கருணை உள்ளமே மனிதநேயம். இன்று பலருடைய மனிதநேயமோ வாட்ஸ்அப் நிலையில் தான் வாழ்கிறது. அச்சச்சோ, வாட்ஸ்அப் என்பது ஆங்கிலமாச்சே, அதை சொன்னால் மதிப்பெண் போச்சே, எனக்கு அதன் தமிழாக்கம் தெரியவில்லை, மன்னித்து விடுங்கள் நடுவர்களே. மன்னித்து எனக்கு மதிப்பெண் கொடுத்தால் உங்களிடமும் இருக்கிறது மனிதநேயம். அன்புதான் மனிதநேயம். அதை அழகாக சொல்கிறார் வள்ளுவர். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. பணத்தை கொடுத்து கடவுளை பார்க்கிறோம், பின்பு கடவுளை பார்த்து பணத்தை கேட்கிறோம். மனித நேயத்தை பற்றி பேசுகிறோம், சக மனிதனுக்கு உதவி என்றால் காற்றை போல கடந்து போகிறோம். மானுட சேவையே மகத்தானது, பணம்தான் எல்லாம், பணத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்று நம்பிக்கொண்டிருந்தவர்கள் மத்தியில் மக்கள் சேவையை கையில் ஏந்தி வாழும் போதே வரலாறாகி இருக்கிறார்கள். மானுட சேவையில் மகத்துவம் படைத்தவர்கள்.
காமராஜர், அண்ணல் காந்தியடிகள், அன்னை தெரசா போன்றவர்கள் தமக்காக வாழாமல் மற்றவர்களுக்காக தமது வாழ்நாட்களை அர்ப்பணித்து மனித நேயத்தோடு வாழ்ந்தார்கள். இருபத்தேழு ஆண்டுகள் சிறையில் இருந்தும் பழி கூறாமல் அனைவருக்கும் சமத்துவம் வேண்டும் என்று மனித நேயத்தோடு செயல்பட்டார் நெல்சன் மண்டேலா. ஏழை குழந்தைகளின் கண்ணீரை துடைத்து மனித நேயத்தோடு வாழ வேண்டும் என்றார் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள். மக்கள் சேவையே மகேசன் சேவை என்றார் சுவாமி விவேகானந்தர். மக்கள் சேவையே மகேசன் சேவை என்றார் சுவாமி விவேகானந்தர். மனிதன் வெறும் மனிதனாக இல்லாமல் மனிதன் புனிதனாக மாற வேண்டும் என்றால் அவனிடம் மனிதநேயம் மலர வேண்டும். மனிதன் வெறும் மனிதனாக இல்லாமல் மனிதன் புனிதனாக மாற வேண்டும் என்றால் அவனிடம் மனிதநேயம் மலர வேண்டும். இன்பத்தை, ஏற்றத்தை, நல்ல மாற்றத்தை, ஊக்கத்தை, நல்ல தாக்கத்தை தர இருக்கிற மனித நேயத்தை போற்றி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.